இன்னைக்கு நம்மளைய தோசைக்கல் மாஸ்டர் ஆக்கிட்டாங்க. ஆமாங்க, எங்கள் சித்தப்பா hotel இல் வந்துட்டு இன்றைக்கி ஆர்டருங்க. அதில் வந்து முப்பத்தஞ்சு ஊத்தாப்பம் கேட்டிருந்தாங்க. அது கேரட்லாம் போட்டு சூப்பராக பண்ணி கொடுத்தாச்சு. அதுக்கு என்னை கூப்பிட்டுருந்தாங்க, நான் தான் ஊற்றிட்டு இருக்கேன் பாருங்கள். சூப்பராக எங்கள் சித்தி கோதுமை உப்புமா ரெடி பண்ணிட்டாங்க. தம் உடைக்கிறாங்க பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. சித்தப்பா சாம்பார், கார சட்னி, தேங்காய் சட்னி எல்லாம் வந்து பார்சல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. காலையில் ஏழரை டு எட்டு மணிலேருந்தே ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. பாருங்கள் ஆர்டருக்கு எவ்வளோ மும்முரமாக வேலையாயிட்டு இருக்குன்னு. அது போக ஒரு பத்து பேர்த்துக்கு தோசை ஊற்ற சொல்லியிருந்தாங்க, அதையும் ஊற்றி முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் பூரி கேட்டவங்களுக்கு பூரி போட்டு கொடுத்தாச்சு. எங்கள் சித்தி கடையில் காலையில் இட்லி, பூரி, பொங்கல், தோசை எல்லாமே இருக்குங்க. மதியம் வந்து சாப்பாடு, மீன் குழம்புலாம் இருக்குது. டெஸ்டிமோனியல் கேளுங்க.
ammu Mess வெளில vellakovil வந்திருந்தேன். சாப்பிட்டோம். ஒரு ஏழு எட்டு பேர் சாப்பிட்டோம். ஃபேமிலியாக சாப்பிட்டோம். நல்லா இருந்துச்சு. வீட்டில் சாப்பிட்ட மாதிரி தான்.
ஆக்டர் தாடி பாலாஜி அண்ணா சித்தப்பா கடையில் ஒட்டஞ்சத்திரத்தில் சாப்பிட்ருக்காங்க. vellakovil வீரா சினிமாஸ் கிட்ட ammu Mess இருக்குங்க. வீட்டு முறைப்படி கலப்படம் இல்லாமல் செஞ்சு கொடுக்குறாங்க. சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. நன்றி.